ஈரோட்டில் யாருக்கு வெற்றி, திமுக வர்சஸ் நாம் தமிழர் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வரப்போகிற நிகழ்வு நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும். ஐயா ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களது மறைவிற்கு பிறகு அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காலியானது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. எலெக்ஷன் கமிஷன் அறிவித்த பிறகு தற்போது வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நடக்கவிருக்கின்ற அந்த தேதியை முதற்கொண்டு அறிவிச்சிருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கிட்டேருந்து ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்க போகிறது. முதல் காரணம், நாம் தமிழர் கட்சியின் கோரிக்கை என்ன அப்படின்னா, பொங்கல் தினத்தப்பத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு நாளுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. ஆனால் ஏழு நாளுக்கு பதிலாக அரசு விடுமுறை இருப்பதால் மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து மனுவை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்க ஊழியர்கள் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமானது அப்படிங்கிறத சீமான் அவர்கள் கோரிக்கையாகவும் அறிக்கையாகவும் வெளியிட்டிருக்காரு. அதன் பிறகு இந்த தேர்தலின் போது தேமுதிக, அதிமுக, புதியதாக ஆரம்பித்துள்ள தவெக வரைக்கும் இந்த தேர்தலையே புறக்கணிச்சிருக்காங்க. அப்போ களத்தில் இருக்கிறது யார் அப்படின்னா திமுக தான். அதற்கு எதிராக நிற்கக்கூடியது நாம் தமிழர் மட்டும்தான். அதனால் நாம் தமிழர் வர்சஸ் திமுக என தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்க போகிறது. ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையெல்லாம் வெடித்த அந்த தொகுதியில் மீண்டும் இந்த தேர்தலில் வெறும் இரு கட்சிகள் மட்டுமே நிற்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது இங்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் நிலவ போகுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்திடமிருந்தே அறிக்கை வந்திருக்கு. ஸோ அதன் பிறகு அவங்க சந்திக்கிற முதல் தேர்தலாக இது இருக்குது. அதனால் அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த தேர்தலில் பார்க்கப்படும். அதனால் நாம் தமிழர் திமுக எனக்கூடிய இந்த தேர்தலில் உங்களது வாக்கு யாருக்கு, எதற்காக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.